ஸோ அந்த டக்காய்டி கேஸில் எப்படின்னா, சையத் அபுதகிர் என்பவர் வந்து ஒரு ஆள், ஒரு பர்சன் இருக்கார், கம்ப்ளைனன்ட். ஸோ அந்த கம்ப்ளைனன்ட் பேர் முனியசாமி. ஸோ இந்த முனியசாமி வந்து எல்லா இடத்துல அவர் ப்ரெஷியஸ் ஸ்டோன் வியாபாரி. ஸோ அந்த ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸ் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டில் போய் அங்கே அங்கே சேல் பண்ணுவார். சேல் பண்ணி அவங்க வந்து அது மாதிரி ஒரு ட்ரேடிங் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த அவர் வந்து மதுரைக்கு சேர்ந்தவர். ஸோ இதே மாதிரி ஒரு டைம் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு ரெஃபரன்ஸ் வருது. ஒன் அபுதகிர், இவர் வந்து தேனி சேர்ந்தவர். அவர் வந்து கூப்பிடுறாரு, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோன் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கன்னு கூப்பிடுறாரு. ஸோ வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது, ஓகே, இது நல்லா இருக்குது, இது எனக்கு தெரிஞ்ச பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இவர் வந்து நீங்கள் வாங்க, ராம்நாடு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஸோ கூப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் டைரெக்டாக வரமாட்டார். அவர் என்ன சொல்றார், பார்ட்டி இருக்குது, பார்ட்டி நீங்கள் போய் அங்கே பார்ட்டி கொடுத்துடலாம். ஸோ அப்போ வந்து இவர் முனியசாமி ராமநாதபுரம் இங்கே நம்ம ECR town subdivision town லிமிட்டில் அந்த ECR கிட்ட ஒரு பாயிண்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ பாயிண்ட்டுக்கு போய் இந்த மாதிரி அவன் ஸ்டோன் காட்டுறான். அவங்க எல்லாம் சரி ஓகே நல்லா தான் இருக்குது, இப்போ நாங்கள் உங்களுக்கு பார்ட்டி கிட்ட கூட்டு போவோம், அவங்க அங்கே தான் பேமெண்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஸ்லோவாக கிளம்புவான். ஸோ ஒரு 1-1.5 கிலோமீட்டர் கிளம்புன உடனே இன்னொரு கார் அவங்களுக்கு இன்டர்செப்ட் பண்ணி, அதுக்கப்புறம் அவங்க பெரிய அருவாள் எல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அங்கிருந்து கத்தி வச்சு மிரட்டி அந்த ஸ்டோன் வாங்கி அவங்களுக்கு கொஞ்சம் அடித்து அவங்க அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ இது வந்து சேர்ந்தது 6 பேர். சையத் அபுதகீர் தான் மாஸ்டர் மைண்டு. அது இல்லாமல் ஒரு 6 பேர்: முகமது அசாருத்தீன், இவர் இளையாங்குடி, முகமது நௌஃபுல் இளையாங்குடி, முத்துசெல்வம் தூத்துக்குடி, கனகராஜ் தூத்துக்குடி, கனகராஜ் இன்னொரு கனகராஜ் அவர் தூத்துக்குடி, அண்ட் ராஜ்குமார் தூத்துக்குடி. ஸோ இவங்க எல்லாம் மெயின் வந்து சையத் அபுதகீர். இவங்க பிளான் பண்ணி இவங்க எல்லாரும் ஒரு சின்ன கான்ட்ராக்ட் மாதிரி, நீங்கள் வாங்க வந்து காமிச்சிருங்கன்னு சொல்லி கான்ட்ராக்ட் மாதிரி கூட்டு வந்து ஒரு ஸ்டோன். ஸோ அந்த ஸ்டோன் பேர் வந்து அலெக்சாண்ட்ரைட். ஸோ அலெக்சாண்ட்ரைட் அந்த ஸ்டோனு. ஸோ இது வந்து 35 கேரட்ஸ் சொல்லுவாங்க. 35 கேரட் ஸ்டோன்ஸ், டைமண்டு இதெல்லாம் வித் நம்பர் ஆஃப் கேரட்ஸ் தான் அது மெஷர் பண்ணுவாங்க. So this is that stone. So இந்த ஸ்டோன் வந்து நியர்லி 35 கேரட்ஸ். ஸோ மார்க்கெட்டில் வந்து இந்த வேல்யூ மோர் தேன் 70-80 லேக்ஸ் இருக்கும். நம்ம ஒரு அசஸர் கிட்ட போடும்போது இந்த வேல்யூ நியர்லி ஒரு 50 to 60 lakhs இருக்கும் மினிமம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் எப்படின்னா அந்த கட்டு அதெல்லாம் பார்ப்பாங்க. So it's a fine stone இது இந்த ஸ்டோனு. ஸோ இது அதே மாதிரி அவங்க ஒரு செல்ஃபோனு ஒரு அண்டு இந்த அமௌண்ட் இது நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். So this is that stone. So இது அலெக்சாண்ட்ரைட்னு சொல்லுவாங்க. ஸோ 32, 35 கேரட்ஸ்.
நீ எடு நீ.
சாதாரண நல்லா இருக்கு.
அண்ணே, அண்ணே.
மொபைல் அண்ணே, கை எப்படி பின்னாடி
ஸோ கேமராஸ், நிறைய கேமராஸ் பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் விட 1500 எக்ஸ்ட்ரா கேமராஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த இடத்துல கேமரா இல்லாத நெக்ஸ்ட் ஜங்ஷனில் கேமராஸ் இருக்குது. ஸோ அந்த கேமராஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வெஹிக்கிள் ட்ரேஸ் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த வெஹிக்கிள்லேருந்து ஒரு ஆள், அது ஒரு ஆள், அது மாதிரி டோட்டலாக ஒரு டீம் வந்து ஒரு 10 டேஸாக இந்த கேஸ்க்காக ஒர்க் பண்ணாங்க. ஸோ இன்ஸ்பெக்டர் பொன்தேவியோட தலைமையில் SSI Gajendran, head constable Karuppasamy, head constable Valatheeswaran, grade 1 Bhaskar, grade 1 Muthurakku, grade 2 Mahendran, grade 1 Nirmalraj, grade 1 Sureshkumar and ARPC Veeramurugan. இது இல்லாமல் நம்ம சைபர் டீம் சுரேஷோட தலைமையில் அவங்க டீமு நல்லா ஹெல்ப் பண்ணி எவ்ரி லொக்கேஷன் கண்டுபிடிச்சி நம்ம மூணு நாலு லொக்கேஷனில் இந்த அக்யூஸ்ட் எடுத்திருக்கோம். Not just ஒரு இங்கே மட்டும் இல்லை. ஸோ அஃபென்ஸோட மெயின் குற்றவாளி வந்து தேனி, தூத்துக்குடி அண்ட் பட் சம்பவம் நடந்தது ராம்நாட், கம்ப்ளைனண்ட் வந்து மதுரை. ஸோ லாஸ்ட் 15 டேஸாக நல்ல டீம் வந்து ஒரு அக்யூஸ்ட் ஒரு அக்யூஸ்ட் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி ஃபைனலாக அந்த ஸ்டோன் ரிகவர் பண்ணி, ஒரிஜினல் ஸ்டோன் நம்ம கம்ப்ளைனண்ட் கிட்ட செக் பண்ணோம். அதே மாதிரி அமௌண்ட்டு, அந்த செல்ஃபோனு ரிகவர் பண்ணி ஃபுல் ரிகவரி பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு on behalf of Ramanathapuram District Police I congratulate. நான் வந்து பொந்தேவி இன்ஸ்பெக்டர் அண்ட் டீம், ஹோல் டீமுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணி ஸ்பெஷல் ரிவார்டு கொடுக்க போகிறோம்.
சார், இதில் இதோட இவ்வளோ தான் அசோசியேட்ஸா சார், இல்லை வேறு ஏதாவது அசோசியேட்ஸ் இருக்காங்களா சார்?
இல்லை, இப்போ ஏழு பேர் நம்ம டோட்டலாக இருக்கிறது. மெயின் வந்து ஒரு மாஸ்டர் மைண்ட். ஸோ அவர் என்னன்னா இந்த ஸ்டோன் வந்து இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆச்சுன்னா, அவங்க இந்த வேல்யூ அவங்களுக்கு கரெக்டாக இந்த ஸ்டோன் பையர்ஸ் எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ நார்மலாக சில ஸ்டோன்ஸ் வந்து சில ஆள் தான் சில வாங்குவாங்க. ஸோ அதனால இவர் வந்து அந்த வீக்னஸ் யூஸ் பண்ணி கரெக்டாக டார்கெட் பண்ணி கூப்பிடுறாங்க. ஸோ ஏழு அசோசியேட்ஸ் தான், ஏழு பேர் ஒரு கும்பல் மாதிரி. பட் மெயின் மாஸ்டர் மைண்ட் அபுதகீர். அவர் வந்து இவன் மற்ற ஆள் எல்லாம் ஒரு டீம் மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணாங்க.
ஸோ ஒரு லாஸ்ட் ஒரு ஃபியூ டேஸ் பிஃபோர் கூட அம்பர் வந்து இதே மாதிரி தான் வர சொல்லி கம்யூனிகேட் பண்ணார் சார். ஸோ பப்ளிக்கு இதனால் என்ன அவேர்னஸ் நம்ம பண்ண போகிறோம் சார்?
சி, ஒரே ஒரு திங்கு, இந்த மாதிரி நீங்கள் வேல்யூபிள் மெட்டீரியல்ஸ் ஏதாவது valuable stone or valuable anything, see, அந்த அம்பர் வந்து it's ambergris, it's illegal. So அது வந்து வாங்கவே பண்ணவே கூடாது. But now this is a legal product. So legal product வந்து நீங்கள் லீகல் மீன்ஸில் தான் சேல் பண்ணணும். ஸோ இல்லீகல் மீன்ஸில் சேல் பண்ணால் இவ்வளோ ஒரு 50-60 லேக்ஸ், ஸோ உங்களுக்கு அந்த அமௌண்ட்டே போயிடும். ஸோ அதனால் all of you kindly check. நீங்கள் யாராவது தெரிஞ்ச ஆள் முன்னாடி இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி நம்பி தான் பண்ணுறது தான் என்னோட suggestion to all the jewellers and to all the public.
சார், வாழ்த்துக்கள் சார். அதுபோல் இந்த கம்ப்ளைண்ட் வந்து அவங்களா வந்து கொடுத்தாங்களா சார்? நம்மளுக்கு புகார் எப்படி?
சி, கம்ப்ளைண்ட் வந்து அன்னைக்கு உடனே அவங்க அந்த ஷாக்ல இருந்தார். ஸோ ஷாக்ல இருந்துட்டு உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. உடனே கம்ப்ளைண்ட் கொடுக்காம கொஞ்ச நாள் போய் அந்த கேரட் அந்த டீட்டெயில் எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபாலோ பண்ணி எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி, ப்ராம்ப்ட் எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போனோம்.
கோல்டு மெர்ச்சன்ட்ஸ் நிறையா வந்து மதுரையிலேருந்து அக்கம்பெனி ஆகிறாங்க சார் இங்கே. ஸோ அவங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்? ஏன்னா நியர்பை வர்றது எல்லாமே இண்டிவிஜுவலாக தான் வராங்க. ஸோ எனிதிங் எல்ஸ் அவங்களுக்கு?
ஸோ எனிதிங் எல்ஸ்னா, சி, ஒன் மோர் திங் என்னன்னா, நீங்கள் வரும்போது சேல் இந்த மாதிரி பெரிய வேல்யூபிள் திங்ஸ் ஸ்டோன்ஸ் வரும்போது சிங்கிள் பர்சனாக வரக்கூடாது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு குரூப்பாக வரலாம். அண்ட் இவங்க வந்தது யாருக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் சொல்லலாம். ஸோ ஏதாவது இந்த மாதிரி வேல்யூபிள் நீங்கள் வரும்போது ப்ளீஸ் வெரிஃபை, முன்னாடி வெரிஃபை பண்ணுங்க. அண்ட் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லலாம், இந்த மாதிரி ஏதாவது நான் இப்போ ஒரு குரூப் கிட்ட நான் வாங்க போகிறேன். ஸோ எனிதிங் அந்த மாதிரி ஏதாவது ப்ரொடெக்ஷன் ஆர் அந்த மாதிரி ஏதாவது வெரிஃபிகேஷன் வேணும், ஒரு பையர் நாங்கள் வெரிஃபை பண்ணணும், we are ready to verify அந்த பர்சனோட ஆன்டிசிடென்ட்ஸ், கேஸ் இருக்கா, அவங்க எப்படி, அது நம்ம செக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்.
சார், அப்படியே ஃபுல்லாக போட்டோ எடுங்க சார். ஃப்ரண்ட்டில் வச்சு லோகோ.
ஓ, கேமரா இதில். அண்ணே, வாங்க, வாங்க, வாங்க.